பாரம்பரிய வைத்தியத்தில் இடுப்பு வலிக்கான மருத்துவம். இடுப்பு வலி எதனால் வருது? அதிக தூரம் இருசக்கர வாகனத்தில் உட்காந்துட்டே போகிறவங்களுக்கு இடுப்பு வலி வரும். அதிக நேரம் உட்காந்து எழுதுகிறவங்களுக்கு வரும். அதிக நேரம் வங்கியில் வேலை செய்கிறவங்களுக்கு வரும். உட்காந்தே அதிக நேரம் வேலை செய்கிறவங்களுக்கு இடுப்பு வலி வரும். இந்த பூ கட்டுறவங்களுக்கெல்லாம் வரும். இந்த இடுப்பு வலியை சரி செய்கிறதுக்கு கத்தரிக்காய், திப்பிலி, நுணா இலை, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்தாக தயாரிக்கும்.
இடுப்பு வலி நேரத்துக்கு சாப்பிடாதவங்களுக்கு இடுப்பு வலி வரும். L4 L5 அந்த ரத்தோட்டங்கள் குறைஞ்சி போயிடுச்சுனாக்கா அவங்களுக்கு கண்டிப்பாக இடுப்பு வலி வரும். நேரத்துக்கு சாப்பிடுங்க. அடிக்கடி விரதம் இருக்கிறத தவிர்த்துட்டு புளிப்பு, காரம், எண்ணெய் பண்டங்கள் அதிகம் சாப்பிட்றது, கடின உணவுகள் சாப்பிட்டு செரிக்காமல் இருந்து அவங்களுக்கு ரத்தோட்டங்கள் ஒரே சீராக இல்லாட்டினா அந்த இடுப்பு வலி வரும். இடுப்பு வலி சரியாகிறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நுணா, திப்பிலி, கத்தரிக்காய், ஒரு பிஞ்சு கத்திரிக்காய், இது மூணையும் நல்லா அரைச்சி எடுத்து சாராக துணியில் வடிகட்டிக்கலாம், இல்லை வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கிறணும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு கூட தேன் சேர்த்துக்கிருவோம். ஒரு மாதிரி கார்ப்பு, துவர்ப்பு, இனிப்பு மூணும் சேர்ந்துருக்கும். உங்களுக்கு இது நீங்கள் தினமும் வெறும் வயிற்றுல காலையில் காலையில் ஒரு 7 நாளைக்கு குடிச்சிருங்க. எப்படிப்பட்ட இடுப்பு வலியும் சரியாயிரும்.
இடுப்பு வலிக்கு கத்தரிக்காய், நுணா இலை, திப்பிலி, தேன் இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தாக தயாரிச்சிருக்கோம். இது அப்படியே குடித்தா போதும், எப்படியாப்பட்ட இடுப்பு வலியும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியாக ஒரு 7 நாளைக்கு குடிச்சிங்கன்னா இடுப்பு வலி கண்டிப்பாக சரியாகும். இடுப்பு வலிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.